வணக்கம், மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஓஷோவை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம் நிறையா. எல்லாரும் கேட்குற ஒரே ஒரு விஷயம், உங்களை எப்போ சந்திக்கலாம், உங்களை எப்போ எப்போ பேசலாம், உங்கள் நம்பர் கிடைக்குமான்னு கேட்டுட்ருக்காங்க. அதை டிசம்பர் மாதம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். வர டிசம்பர் மாதம் நம்ம எல்லோரும் சந்திக்கிறதுக்கு, ஏன்னா நேரே சந்திக்கலாங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்குது. நம்மளாம் ஒரு குடும்பமாக, ஓஷோ குடும்பமாக இருப்போம் அந்த நேரத்தில். இதில் ஒரு சின்ன பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அரங்கத்தில் கண்டிப்பாக ஓஷோ இருப்பாருங்கிறது தான் என்னுடைய தீர்க்கமான முடிவு. நீங்கள் அதை உணரலாம், அதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கங்க. இன்னொரு விஷயம், ஓஷோ அன்பர்கள் மட்டும் கலந்துக்கலாங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓஷோ புரியாதவங்களுக்கு வந்து கால விரயமும் பண விரயமும் தான் அங்கே அதிகமாயிரும். அதனால் ஓஷோடைய ஃபுல் மனிதர்கள் அதை எனர்ஜியாக ஃபுல்லாக வாங்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா அது நல்லாயிருக்கும்னு ஒரு சின்ன கருத்து வைக்கிறோம். மற்றவங்க வரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லலாம். தேவையில்லாத நேர விரயமும் கால நேரமும் பண விரயமும் செய்ய வேண்டாங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. ஓஷோ பற்றி நம்ம தொடர்ந்துடலாம். ரொம்ப நாளாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஓஷோ இறக்குறாரு. இப்போ இருபத்தஞ்சு ஆச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆச்சு. இந்த ஒரு முப்பத்தைந்து கா வருட காலமாக ஏன் ஓஷோவை பற்றி அதிகம் யாரும் பேசலை அப்படின்னு யாராவது பேசுவாங்கன்னு அதை நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். மட்டும் எனக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, இல்லைன்னு சொல்லலாம். யாராவது எடுத்து செஞ்சிருந்தாங்கன்னா நான் அதுக்குள்ளே போயிருப்பேன். நான் உங்களை பார்க்குற மாதிரி நானும் பார்த்துட்டு இருந்திருப்பேங்க. ஓஷோவை பற்றி பேசலாம். இன்னைக்கு பெண்ணியம் பற்றி பேசணும்னு ஒரு மனசில் தோணி இருக்கு. ஓஷோ பெண்ணை பற்றி எந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு இவரை போய் எப்படி செக்ஸாமியான்னு சொன்னாங்கன்னா எனக்கு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு புரியாத புதிதாக இருக்குது. பெண்ணின் பெருமைன்னு ஒரு புக் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதே ஒரு பெண். அதுதான் ஆச்சரியமான விஷயம். மட்டும் அந்த பெண்ணை பற்றி அவ்வளோ எழுதியிருக்கிறார். அதில் எழுதியிருக்க அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன வார்த்தைகளை வச்சு அற்புதமாக இருக்கும் அந்த புக்கு. நல்ல பெரிய புக்காக தான் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய புத்தகத்தில் இந்த பெண்ணின் பெருமையும் படித்தாகணும் பார்த்தோம். ஏன்னா பெண்ணை வந்து எப்பயுமே தாழ்வுபடுத்தியே வச்சுருக்காங்க. ஆதிசங்கரர் காலத்திலிருந்து அதை அடிமைத்தனம் பண்ணது தான் ரொம்ப வருத்தமான விஷயம்னு சொல்லி பஜகோவிந்தத்தில் சொல்லியிருப்பார் ஓஷோ. பார்த்தோம், மாமிஷ பிண்டங்கிறார் ஆதிசங்கரர் பஜகோவிந்தங்கிற பாடலில் பெண்ணை வச்சு.
இவ்வளோ பெருமையாக யார் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. நம்ம சித்தர்கள் கூட பெண்ணை வந்து பெண்ணுடைய உறுப்பையே தவறாக பேசுகிறாங்க. வெட்டுண்ட புண்ணுங்கிறாங்க, ஆறாத காயங்கிறாங்க. ம் பெண்ணுடைய பிறப்பு உறுப்பை இவ்வளோ அவமானப்படுத்தணுமா? உன் தாயிட்டிருந்து அது அந்த இடத்துல இருந்து தானே தாயிட்டிருந்து வந்தீங்க. உங்கள் தாரத்திட்டே அதுதானே இருக்குது, உங்கள் குழந்தைகிட்டே அதானே இருக்குது, உங்கள் அக்கா தங்கச்சிகிட்டே அதானே இருக்குது. அதை அவமானப்படுத்தி நீங்கள் என்ன வாழ போகிறீங்க? அப்பேற்பட்ட நம்ம சித்தர்கள் சொன்ன அந்த இடத்தவே ஒரு புனிதமாக்கி ஓஷோ அந்த அளவுக்கு அந்த புனிதமான இடத்த புனிதமாக்கணும்னா எவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் மாற்றி பார்த்துருப்பார். அந்த இடத்த பிடிக்கலன்னா விலகிடணும். பெண்ணை குறை சொல்கிறதுக்கு நம்ம ஆட்கள் கிடையாது. அந்த பெண் இல்லாமல் நம்ம வந்துடுவோமா? இன்னொரு விஷயம், இறைவன் அடைய பெண் தன்மையில் இல்லாமல் நீங்கள் அடையவே முடியாது. ஐந்து நிலைப்பாடுகள் இருக்குது இறைத்தன்மை அடையிறதுக்கு. அது ரெண்டு நிலைப்பாடு வந்து ஆண் தன்மையில் தான் இருக்கணும், இல்லைன்னு நான் சொல்லலாம். ஆனால் மூணு நாலு அஞ்சு வந்து பெண் தன்மையில் மட்டும் இருந்தால் மட்டும்தான், பெண் கிடையாது பெண் தன்மை, ஒரு தாய்மை தன்மையில் இருந்தால் மட்டும்தான் அந்த இறைக்குள்ளே நம்ம நுழைய முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலே ரெண்டும் பெண் தன்மையாக இருக்கலாம்ல. முதல்ல ரெண்டு தியானத்தில் ரெண்டு தன்மையில் இருந்தோம்னா பெண் தன்மையில் இருந்தால் உட்கார முடியாது, ஸ்டாண்டிங்காக உட்கார முடியாது. அது ஆண் தன்மையில் அந்த வைராக்கியத்தில் ரெண்டு நிலைப்பாடுல நீங்கள் உட்கார்ந்தால் மட்டும்தான் ரெண்டு மூணுக்கு கிடைத்திரும், மூணு நாலு கிடைத்திரும், நாலு அஞ்சு கிடைத்திரும். ஆட்டோமேட்டிக் பெண் தன்மையாக மாறிடும். ஒருத்தர் கேட்டிருந்தார், ஆண்களை தன்மையிலே தான் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க தியானம் அது இதுன்னு, அப்போ பெண்ணும் திருநங்கையும் அடைய முடியாதா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு பதிவு பண்ணிடுறேன். பெண் ஏற்கனவே தியானத்தில் தான் இருக்கா. பத்துக்கு அவள் தியானம் பண்ணால் இன்னும் அது எக்ஸ்ட்ரீம் போயிடுவா. பத்துக்கு பெண் ஏற்கனவே தியானத்தில் தான் இருக்கா. ஒரு குழந்தையை வளர்க்க யார் சொல்லி கொடுத்தது அந்த பெண்ணுக்கு? ஒரு பூனைக்குட்டிக்கு பூனைக்குட்டியை வளர்க்குறதுக்கு அந்த தாய் பூனைக்கு யார் சொல்லி கொடுத்தது? பெண்ணி அப்பேற்பட்டது. ஏற்கனவே அவங்க அந்த தன்மையில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் தியானம் பண்ணி கடைசி முடித்த முடிவில் எங்கே வருவீங்க? அன்பாவும் கருணையுமா தான் வரப்போகிறீங்க. அந்த அன்பாவும் கருணையுமா தானே ஒரு பெண் இருக்கா, அவளுக்கு எதுக்கு தியானங்கிறேன். நம்ம ஆண்கள் வந்து ஒரு வேலை பார்க்குறதுக்கு இன்னொரு வேலை கொடுத்தா குழம்பிடுவா பார்த்து. பெண் நினச்சா எட்டு வேலை ஒரே நேரத்தில் பார்ப்பா பார்த்து. காய் நறுக்கிக்கிட்டு இருப்பா, அடுப்பில் மூணு ஸ்டவ்வில் ஒவ்வொரு பொருளும் இருக்கும், அவள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பா. மோட்டரில் தண்ணி வீணாக போயிட்டுருக்கு, அதை ஆஃப் பண்ணுங்க, வெளியில் என்ன விற்றுட்டு போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே காய்கறி நறுக்கிட்டு இருப்பாள். எட்டு வேலை ஒரே நேரத்தில் பெண்ணால் பார்க்க முடியும். ஆண்களில் ஒரு வேலை கொடுத்து இன்னொரு வேலை கொடுத்தா நின்றுவாங்க பார்த்து. ஏன்னா அடுத்தடுத்து வேலை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா வரிசை சொல்லிக்கிட்டே இருப்பான், நம்ம குழப்பிக்கிட்டே இருப்போம். ஆனால் அவ்வளோ வேலை அவங்க பார்க்குறாங்க. பெண் என் பெரிய விஷயம். நான் சொல்கிறேன், பெண்ணை சொல்ல வரலை, பெண் தன்மையை சொல்ல வரலை.
பெண் குணத்தை சொல்ல வரல, பெண் தன்மையை சொல்ல வரேன். ஒரு தாய்மை தன்மையில் இருக்கணும் பார்த்து. அப்படி இருக்கணும் அந்த பெண். ஓஷோ அழகாக சொல்ல வருவோம். குழந்தை பிறந்தவுடனே ஒரு பெண் குழந்தை, ஒரு பெண் ஒரு குழந்தை பெற்ற உடனே குழந்தைய பார்க்க மாட்டா பார்த்து, தன்னுடைய கணவனை தான் பார்ப்பா. எங்கே அவரை அப்படின்னு கேட்பா. பிரசவமானவொன்னே அவள் முழிக்கும் போது முதல்ல பார்க்க வேண்டியது கணவனை தான் பார்ப்பான். காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு பெண்ணாக இருந்தவளை தாய்மையாக்குனதுக்கு நன்றி கடன் செலுத்த முதல்ல பார்க்கும்போது என் வீட்டுக்காரர் எங்கே தான் கேட்பாங்க. அவ்வளோ பெரிய கஷ்டத்தைப்பட்டு அது பிரசவத்தை கூட சொல்லுவாங்க, சுகப்பிரசவம் எவன் சொன்னதுன்னு ஒருத்தன் கேட்டான் பார்த்து, அது ரணப்பிரசவங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அதில் ஒரு சுகங்காங்கிறா பார்த்து. அது ஒரு பேரின்பத்தோட எல்லை பார்த்து, அது பேரின்பத்தோட எல்லை வழி பார்த்து. பெண்ணியம் அற்புதமானது பார்த்து. இன்னொன்று பெண்ணை பற்றி பேசும்போது என்ன வருதுன்னா, இது பூராமே ஓஷோ சொன்னது தான். பெண் சலனமானவள்னு வைக்கிறாங்க பார்த்துங்களா. எப்பயுமே பெண் சலனமானவள் தான் பார்த்து. ஓஷோ அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார், பெண் தொடர்பற்றவள் அப்படிங்கிற வார்த்தை தொடர்பற்றவள்ங்கிறார். வேணா நீங்கள் பேசி பாருங்கள். ஒரு இடத்துலேருந்து ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு சின்ன ஒரு உதாரணம், திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்க, பழனி போயிட்டு வந்தீங்கன்னு உங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேளுங்களேன், ஜென்ஸில் சொல்கிறேன், எப்படி இருந்துச்சு அப்படின்னு. போனேன், நல்லா சாமி கும்பிட்டேன் வந்தேன் அப்படிங்குவாங்க. ஆனால் ஒரு பெண்ணிட்ட கேட்டு பாருங்களேன், இங்கே ஆட்டோவில் ஏறுறதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. நீங்கள் திருப்பதி போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு, அவ்வளோ நாள் பேசுவாங்க பார்த்துக்கோங்க. ஏன் இப்படி பெண்ணாக வச்சா? பக்கத்தில் உட்காந்தனா ஒரு இருமிக்கிட்டே இருந்தானா, வண்டி பதறாமல் போச்சா, திருச்சியில் நின்றுச்சா, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இந்த அளவுக்கு கொடுத்தாங்க? தான் குழந்தைக்கு சொல்லக்கூட இருக்கலாமான்னு தெரியல. குழந்தை கதை கேட்டுச்சுன்னா கூட சொல்லலாம், இப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம் அந்த குழந்தை கூட. இப்படி தான் ஒரு பேச்சு பெண்ணுக்கு, பெண்ணு மூலமாக ஒரு குழந்தைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறந்த குழந்தை தொட்டியில் இருக்குன்னு வைங்களேன், நைட்டில் ஒரு சின்ன அப்படின்னா போதும், அந்த குழந்தை உடனே எந்திரிச்சிடும் ஒரு தாய் பார்த்து, குழந்தைக்கு என்னமோ அப்படின்ட்டு. ஆனால் ஜென்ஸு நைட்டு தூங்கினா காலையில் வரைக்கும் அவன் வாட்டுக்கு மட்டையாயிடுவேன். இப்படி ஒரு பெண்ணும் தூங்கியிருந்தா அந்த குழந்தை ஒரு பூச்சி கடிச்சிச்சுன்னு வைங்களேன், ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிக்கிட்டே இருந்தால் அந்த குழந்தை உயிரோடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நைட்டு பூரா அந்த பூச்சி கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு சொல்லுங்க, பச்சை குழந்தைய, அந்த குழந்தை எப்படி உயிரோடு இருக்க முடியும்? அப்போ பெண்ணுக்கு ஏன் சலனம் இறைவன் கொடுத்தான்னு புரியுதா உங்களுக்கு? அந்த சலனம் இருக்க கண்டு தான் அது சொன்னோடனே அந்த எந்திரிச்சு வந்து என்னமோ வந்து சொல்லி தொட்டியில் மாற்றி விட்டு அது யூரின் போயிருக்கா, எதுவும் பூச்சி கடிக்குதான்னு பார்த்துட்டு எந்திரிச்சு காமிக்கிறேன்னா, அப்படி ஒரு பெண்ணு நம்மளை பார்க்கலைன்னா, நம்ம தாய் பார்க்கலைன்னா நீங்கள் நான் இருக்க முடியுமா? அது பெண் குழந்தையாக இருக்கட்டும், ஆண் குழந்தையாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் யாராவது மனிதன் இருந்திருப்பானா இப்படி ஒரு ஒரு பூச்சி? ஏன்னா கண்டிப்பாக பூச்சிகளும் மிருகங்களும் வாழ்கிற இடத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதுங்க வாழ்கிற இடத்துல தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம வாழ்கிற இடத்துல அது இல்லை பார்த்து. அப்படி இருக்கும்போது அதோட பயணம் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு பூச்சியோ ஏதோ ஒன்று கடிச்சு ஒவ்வொரு குழந்தையும் இறந்துருந்தா இந்த பூமியில் இத்தனை மனிதர்கள் உருவாகியிருப்பாங்களா? அப்போ ஏன் பெண்ணுக்கு சலனம் கொடுத்தான்னு புரியுதா இறைவன்? அந்த டிஎன்ஏல அப்படி இருக்கும். பார்த்து ஒரு புறா முட்டை போட போகுதுன்னா அதுக்கு முன்னுக்கே கூடு கட்டுது. அந்த புறாவுக்கு யார் சொல்லி கொடுத்தது? அந்த கூட்டில் தான் முட்டை இடணும்னு யார் சொல்லி கொடுத்தது? ஏன் சும்மா வெறும் தரையில் முட்டை இட்டுட்டு போகலாம்னா? கூக்குணங்குருவி கூடு கட்டிட்டு தானே முட்டை போடுது. இந்த டிஎன்ஏலாம் யார் சொல்லி கொடுத்தது? இந்த டிஎன்ஏ டிஎன்ஏக்குள்ளேருந்து எவ்வளோ தூரம் ஒரு எனர்ஜி அது ஃபார்ம் ஆகி அதுக்குள்ளே மூளை இவ்வளோண்டு தான் இருக்குது. ஒரு சிட்டுக்குருவியாக இருக்கட்டும், ஒரு புறா, ஒரு மண்டை இவ்வளோ தான் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு மூளையில் இவ்வளோ ஒரு செயல்பாடு எவ்வளோ தூரம் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஆஸ்திரேலியாவிலேருந்து வேடந்தாங்கல் வருது, முட்டை பொரிச்சு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சையும் கூட்டிகிட்டு போகுது பதினையாயிரம் கிலோமீட்டர். பார்த்து மனிதன் இவ்வளோ சுகமானவன் பார்த்துக்கு. இது தயவுசெய்து திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அன்றைக்கி கூட ஒருத்தர் சொன்னார், உன் கருத்தை சொல்லாத, ஓஷோ கருத்தை சொல்லணும். ஓஷோ கருத்தை தாங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வெறும் டிரான்ஸ்ஃபருங்க, ஒரு மைக்காகவும் ஒரு ஸ்பீக்கராகவும் தான் உங்கள் முன்னுக்கு நான் நிற்கிறேன். திருப்பி பெண்ணியத்துக்கே வந்தேன். என் பேரன் பிறந்த ஒரு முப்பதாம் நாள் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தையோடு வந்தாங்க, பெண் குழந்தையோடு வந்தாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை வயசு இருக்கும். என் பேரனுக்கு முப்பது நாள் தான் பார்த்து. அந்த கூட்டிகிட்டு வந்தவங்களுக்கு உடைய குழந்தைக்கு ஒன்றரை வயசு தான் இருக்கும் பார்த்து. அது ஒரு பெண் குழந்தை. அது அந்த குழந்தை கீழே உட்காந்துட்டு என் பேரனை கேட்குது பார்த்து, மடியில் வையின்னு கேட்குது. அது மொழி கூட வரல, ஊங்குது. எதுக்கு சொல்ல வரேன்னு புரிஞ்சிடும் உங்களுக்கு. மடியில் வைன்னு சொன்னோன்னே மடியில் என் பொண்ணு என் பேரனை தூக்கி வச்சுட்டான். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரெண்டு மணி நேரம் அந்த குழந்தை வச்சுருக்காங்க. ஒன்றரை வயசு குழந்தை என் பேரனை முப்பது நாள் குழந்தைய ரெண்டு மணி நேரம் மடியிலேருந்து இறக்க மாட்டேன். தூக்கணும்னா கத்துறா பார்த்து, தூக்காத என்கிட்ட இருந்த. இந்த தாய்மையை கற்றுக் கொடுத்தது யார் அந்த குழந்தைக்கு? இதே ஒரு பையன்ட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்கள தள்ளி விட்டு போயிடுவான் பார்த்து. அஞ்சு நிமிஷம் குழந்தைய, ஒரு பிறந்த குழந்தை முப்பது நாள் குழந்தை ஒரு பையன் மடியில் வைங்களேன், அதே ஒன்றரை வயசு பையன் மடியில் வைங்க, இல்லை அஞ்சு வயசு பையன் மடியில் வைங்களேன், இப்படி தள்ளிக்கிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. வேண்டாங்கிற மாதிரியே வெறுப்பான் பார்த்துங்க, தொட மாட்டேன் வைக்க மாட்டேன். இது பார்த்தீங்கன்னா அணைச்சு அப்படி வச்சுருக்கா பார்த்துங்க. இந்த ஒன்றரை வயசு குழந்தைய, இந்த முப்பது நாள் பிள்ளைய வச்சுக்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு யார் சொல்லி கொடுத்தது? ஓஷோ அழகாக ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஒரு பெண் குழந்தை பிறந்தா ஒரு சிறு கருப்பையோடு தான் பிறக்கிறாங்கிறார். ஒரு சிறு கருப்பையோடு தான் பிறக்கிறா. இல்லாட்டி எப்படி அவள் ஏஜ் அட்டன் பண்ணி வரும்போது ஒரு கருவை தாங்க முடியும்? அப்போ ஒரு கருப்பை இருக்குது, அந்த சின்ன கருப்பை தான் அந்த குழந்தைய தாங்க முடியுது.
இல்லாட்டி அந்த தன்மை எப்படி வரும்? ஒன்றரை வயசு குழந்தைக்கு கருப்பை இல்லாமல், அந்த தாய்மை தன்மை இல்லாமல் எப்படி வரும்? தாய்மை தன்மை இல்லாமல், பெண் தன்மை இல்லாமல் இறைவனை அடைய சாத்தியக்குறையே கிடையாது. அதை தயவுசெய்து உடம்பை இழுக்காக்காதீங்க, அந்த உடம்பை அசிங்கமாக்காதீங்க. அந்த பெண் உறுப்பு அசிங்கமாக்குனீங்கன்னா அதுலேருந்து தான் நீங்களும் நானும் வந்தோம். இது எப்படி அவமானமாகும்? ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, வீடு அவமானமா? பிறந்த இடம் நாடுதே கண்ணுன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன் ஈர்க்குது? ஏன் ஈர்க்குது? அதுலேருந்து பிறந்ததுனால கேட்குறோம். உணவு சாப்பிடவே ஏன் ஈர்க்குது? ஆரோக்கியமாக நம்ம வாழலாங்கிறனால உணவு இழுக்குது. தாயோடைய ஈர்ப்பு தான் அது. மற்ற பெண்கள்கிட்ட தேடிட்டு இருக்கோம், அதுதான் பிரச்சனை. பார்த்தோம், தாயை தொட முடியாதுங்கிறதுனால தான் மற்ற இடங்களை தேடுறோம். அதுக்குன்னு ஒரு தாரம் கொடுத்துருக்காங்களே இறைவன், அது போதுமானது. குருநாதர் சொல்லுவார், உன் ஒய்ஃபிட்ட மட்டும் இருங்கங்கிறார். ஒய்ஃபிட்ட மட்டும் இருங்க. அந்த நிறுவனம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபிட்ட உள்ள நிறுவனம் ஒரு புனிதமான நிறுவனம்னு சொல்லுவாங்க. அது வெளியில் காமிக்கிற நிறுவனம் பாவ நிறுவனம், ஒரு சாவ நிறுவனம் தான், மொத்தம் நிர்வாணம் தான் அது. தயவுசெய்து தேவையில்லை. திருவருட்செல்வரில் சொன்ன மாதிரி கேசரியாக வச்சுருப்பாங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஒரே கேசரி தான், மொத்தம் கலர் தான் மாறுது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். வேண்டாம், நமக்குன்னு இறைவன் ஒரு ஒரு பெண்ணை கொடுத்துருப்பான், ஒரு ஆணை கொடுத்துருப்பான், அவங்களோட போதுமே. பெண்ணியம் போற்றப்பட வேண்டியது மொத்தம். இந்த உடம்பை தயவுசெய்து இழுக்கா நினைக்காதீங்க. இந்த உடம்பை வருத்தப்படுத்தி இறைவனை அடையிறதுக்கு இதில் வாய்ப்பே கிடையாது. வலிச்சு நீங்கள் இறைவனை அடைய முடியாது. உடம்பு வலிச்சு இறைவனை அடையவே முடியாது. ஏன்னா வழியில் தான் உங்கள் மனம் இருக்குமே தவிர இறைவனை அடைய வாய்ப்பே கிடையாது. இறைவனை எப்படி அடைவீங்க? ஒரு விஷயம், இறைவனை அடைவோம்னு சொல்கிறோம், ஓகே. இறைவனை அடையிறோம்னு சொல்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம இறைவனை தெரியுமா நமக்கு? என்னுடைய சுயத்தை அடைவேன், வீடு வேறு அடைவேன்னு சொன்னால் ஏற்கனவே அது தெரியுமா? தெரிஞ்சால் தானே ஒரு ஊருக்கு போக முடியும். தெரியாமல் எப்படி ஒரு ஊருக்கு போகிறது? திருப்பி திருப்பி நான் சொல்கிறது, சரணாகதியில் அமைதியாக இருங்க. யாராவது ஒரு குருவை சிக்கனை பிடிச்சிருங்க. ட்ரெயினில் ஏசி கோர்ஸ் எடுத்து தூங்கிருங்கிற. மதுரையிலேருந்து சென்னைக்கோ, சென்னையிலேருந்து மதுரைக்கோ நீங்கள் வாடுக்க தூங்கிட்டீங்கன்னா கரெக்டாக கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிடுவாங்க. அந்த ட்ரெயினை எடுத்துக்கங்கிறாங்க குருநாதரை. அழகாக பக்குவமாக கூட்டிகிட்டு போயிடுவார். இன்னொன்று ஓசோ சொல்லுவார், குருநாதரை பற்றி சொல்லும் போது எல்லாம் கலந்து தான் வருது. பெண்ணியம் சொன்னோன்னு அதுவே சார்ந்து பேசின்னு நினச்சிடாதீங்க, எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. பற்றி ஒரு மிக்சர் நல்லா இருக்க பற்றி மிக்சராகவே இருக்கட்டும்.
குருநாதரை ஓஷோ ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஒரு வக்கீலுங்கிறாரு. பார்த்துங்க, குருநாதரை ஓஷோ என்ன சொல்கிறாருன்னா ஒரு வக்கீல் அப்படிங்கிறாரு. காரணம் என்னன்னு சொன்னோம்னா, ஜட்ஜுக்கிட்ட ஜட்ஜுக்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவார் வக்கீல். பார்த்துங்க, வக்காலத்து வாங்குவார். இவர் அப்பேற்பட்டவர், இவர் இப்பேற்பட்டவர்னு சொல்லி அந்த தண்டனைகளை குறைக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ வக்கீல் வாங்குற மாதிரி இறைவன்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் சிஷியனை கரெக்டாக வளர்த்துட்டேன், என் மகனை நல்லா வளர்த்துட்டேன், நீ இனிமேல் நீ கொடுக்கலாம் உன்னுடைய அருளை பூரா அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாராம். அதனால் குருநாதர் ஒரு விதமான வக்கீல் அப்படின்னு சொல்லுவார். பார்த்து எவ்வளோ சொல்கிறது, எவ்வளோ கேட்குறது, போவோம். பயணம் தூரம் எவ்வளோ தூரம் இருக்குது, உயிர் இருக்க வரைக்கும் பேசுகிறதுக்கு விஷயங்கள் இருக்குது, எல்லாம் கலந்தே போயிட்டே இருப்போம்.